வாழ்க வளமுடன். இப்போது நம்ம முள்ளு முருங்கை இலையில் தோசை செய்ய போகிறோம். இதுதான் முள்ளு முருங்கை இலைங்கிறது. இதில் நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குது. இருந்தாலும் சளிக்கு ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லலாம் இதை. இந்த இலை இது மாதிரி 3 இலையாக இருக்கும். கீழே சின்னதாக 2 இலை இருக்கும், மேலே பெரிய இலையாக இருக்கும். பின்பக்கம் லைட் க்ரீனாக இருக்கும், முன்பக்கம் டார்க் க்ரீனாக இருக்கும். இந்த இலையை யூஸ் பண்ணும்போது நம்ம நடுவில் உள்ள நரம்பை எடுத்துகிட்டு யூஸ் பண்ணணும். ஏன்னா இந்த நரம்பு நம்ம அரைக்கும் போது மாவில் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால இது மாதிரி நரம்பை எடுத்துடணும். நரம்பு எடுத்த இலையெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அரிசி ஊற வச்சுக்க போகிறோம். இதுக்கு நம்ம இட்லி அரிசி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது நல்லா 5 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது அரிசி எடுத்துக்கிறோம். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறோம். இது கூட நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இலையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவு புளிக்கணும்னு அவசியம் இல்லை, இது உடனே ஊற்றிடலாம். இப்போது தோசைக்கல்லை சூடு பண்ணி தோசை ஊற்றிடலாம். இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் தான் சுற்றி ஊற்ற போகிறோம். இந்த தோசை அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டா போதுமானதாக இருக்கும். ஏன்னா இந்த கல்யாண முருங்கை இலை நல்லா சூடுன்னு சொல்லுவாங்க, ஆனால் சளியை வெளியேற்றிடும். பெண் குழந்தைங்களுக்கு இந்த இலை ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வாரத்துக்கு 2 முறையாவது கிடச்சதுன்னா தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இந்த இலையை முள்ளு முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க, கல்யாண முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலை உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.